ஸோ ஹே கீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி என்ன வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Sign of Affection season one episode six தான் இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அட்மின் வந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம Telegram channel லிங்க்கும் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், வேணா ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, எவ்வளோ எவ்வளோ பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா இட்ஸமி அவன் என் கையில் கிஸ் பண்ணதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்ட்டு அவளு கீழே உட்கார, யூகி என்னாச்சு பரவாயில்லையான்ற மாதிரி அவனு கேட்க, இல்லை இல்லை என் ஃபோனுங்க இல்லை என் பாக்கெட்டில் தான் இருக்குது, மயக்கம் எதுவும் வருதான்னு அவனும் கேட்க, இல்லை இல்லை நல்லா தான் இருக்கேன். சரி அப்படின்னா என்ன திரும்பி பாருன்னு சொல்ல, எனக்கு இப்போ ஃப்ரஸ்ட்ரேட்டடாக இருக்குது, அப்போ அவன் என்ன பண்ணா அப்படின்னு சொல்லி திரும்ப நம்ம இட்ஸமி அவளையே பார்த்துக்கிட்டு இருக்கான். சொன்னது உனக்கு அப்போ புரிஞ்சா நான் அவனும் கேட்க, எவ்ரி திங் அதானே அப்படின்னு அவனும் கேட்குறான். என்னோட ஃபீலிங் அவனுக்கு புரிஞ்சிருக்காதான் இப்படி பண்ணான்னு சொல்லிட்டு அவளும் மேலே பார்க்க இன்னும் பார்த்துக்கிட்டே இருக்கான். என்னன்னு கேட்க, ரெண்டு எப்பயுமே கே அவ பார்க்க பாருக்கு வரா, நீ வர மாட்டியான்ற மாதிரி கேட்க, ஓகே என்னோட ஃபீலிங் அவனுக்கு தெரிஞ்சிருச்சு, பட் இருந்தாலும் என்னோட ஃபீலிங் எவ்வளோ இன்டென்ஷனாக தான் அவனுக்கு தெரியல, இல்லைனா லவ் என்னோட எப்படி ஷேர் பண்ணுறதுன்னு அவனுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு அவளும் I love யூன்னு சொல்ல, ஆமா ஆமா அப்படின்னு மாதிரி அவனும் ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கு. அவன் இன்னும் கவனிக்கலையா, மன்னிச்சிரு பாரை வந்து ப்ரைவேட் பார்ட்டிக்கு புக் பண்ணியிருக்காங்க, அதனால நான் சீக்கிரமாக போகணும், அது மட்டும் இல்லாமல் மண்டே நான் திருப்பி கிளம்புறேன், அப்புறம் இங்கே பார்த்தா திருப்பி வருவேன்ற மாதிரி சொல்ல, அப்படின்னா ஒரு மாதம் ஆகுமா, எனக்கு சைன் லாங்குவேஜ் டியூட்டி அனுப்பு, நான் அங்கே இருக்கும்போது படிப்பேன்ற மாதிரி சொல்ல, ஓகேன்ற மாதிரி அவ்வளோ ஹாப்பியாக சொல்ல, நான் திருப்பி வந்ததுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணுறதுக்காக டைம் இருக்குன்ற மாதிரி சொல்ல, நம்ம இச்சமியும் கிளம்ப நம்ம யூகி அவனை கூப்பிட்டு ஏன் எனக்கு கிஸ் பண்ணேன்னு கேட்குறா. அதுவான்னு சொல்லிட்டு அவனும் தலையில கையை வைக்க, இந்த சைனுக்கு அர்த்தம் நான் என்னன்னு அவனுக்கு சொல்லியிருக்கேன், யூகி எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு அப்படின்னு அவனும் சொல்ல, உனக்கு டைம் ஆகலையா அப்படின்னு கேட்க அவனும் கிளம்பிடுறான். இந்த ஃப்ரெஷ்ஷான ஏரில் எனக்கு ப்ரீத் பண்ணுறது ரிலாக்ஸாக இருக்குன்ற மாதிரி சொல்ல, நம்ம ரெண்டும் யூகே கீழேருந்து கூப்பிட அவன் வந்து கட்டி பிடிச்சிக்கிறா. நான் எனக்கு தெரிஞ்சவங்கள மட்டும் தான் கேர் பண்ணியிருக்கேன், நம்ம மீட் பண்ணி ரொம்ப நாள் ஆகல, பட் இருந்தாலும் அவன் பண்ணதில் எனக்கு சந்தோஷம் தான்ற மாதிரி அவளும் சொல்ல, இன்னும் சைடு நம்ம மோஷி தான் கட்டுறாங்க, இன்னும் ஸ்னோ போய் போதுன்னு நினைக்கிறேன். ஓ யூகி அம்மா மின்ட்டோட என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்க, இசுமி வந்து ஃபேமிலி ட்ரிப் இருக்கா, அதனால நான் தான் மின்ட்டை பார்த்துக்கிட்டு இருக்கேன், இதே மாதிரி ஃப்ரெண்டு கிடைக்கிறதுக்கு இசுமி கொடுத்து வச்சிருக்கணும். யூகி வந்து நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே காலேஜ்ன்றதை கண்டுபிடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். யூகி எப்பயுமே அவளோட சென்டிமெண்ட் ஆகிட்ட ஷேர் பண்ணிக்க மாட்டேங்கிறா, அவள் கண்டிப்பாக பண்ணுவா, உனக்கு தான் சைன் தெரியுமேன்னு கேட்க, அவளுக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் எப்பயுமே அங்கே இருப்பேன், அவள் என் கையில் விட்டுருங்க. சரி இப்போ அவள் எங்கே இருக்கான்ற மாதிரி யோசி கேட்க, அவள் ஃப்ரெண்டு வீட்டில் தங்க போறேன்னு மெசேஜ் பண்ணியிருந்தா, அவள் ரெண்டு கூட என்கிட்ட பேசினா தெரியுமா, அவள் எலிமெண்ட்ரி ஸ்கூல்லேருந்து யார் வீட்லையும் தங்கினதே இல்லைன்னு அப்படியே அவங்க பேசிக்கிட்டு இருக்க, இவனும் என்ன நடந்திருக்குன்னு யோசிச்சு பார்த்துட்டு எனக்கு யூகியோட கான்டாக்ட் நம்பர் தாங்க அப்படி சேர்ந்து கட் பண்ணி எனக்கு ரொம்ப சந்தோஷம், இங்கே வந்ததுக்கப்புறம் தான் ஹாஸ்டல் கல்யாணமா, ஆனால் நீ தான் அந்த மூடியை கெடுத்து விட்டுட்ட, கொஞ்ச நாள் முன்னாடி கேர்ள் ஃப்ரெண்டே வேணாம்னு சொல்லிட்டு இருந்தல, அதை நான் நம்பிட்டு இருந்தேன், நீயும் வெளியூர்லாம் போயிட்டு வந்துட்டு இருந்த, ஏன் வர மண்டே கூட நீ ஊருக்கு தானே போற, இதை அப்படியே யூகியோடய கண்டினியூ பண்ண போறியான்னு கேட்க, ஏன் ரொம்ப கவலையாக பேசுற, கவலைப்படாமல் என்ன பண்ணுறது, லைட்டு வரதுக்கு முன்னாடி இங்கேயே சுற்றிக்கிட்டு இருப்ப, அப்படியே ஆக்டிவ் வாழ்க்கை போய் உள்ட்டேன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்க, ஜப்பானில் எப்பயுமே ஃபென்ஸ் போட்டிருக்க மாட்டாங்க, என்ன டிஸ்ட்ராக்ட் பண்ணாத, யூகே பற்றி என்னன்னு கேட்க, ரொமான்டிக் சேட்டர் ரொமான்ஸ் படம் பார்த்துக்கிட்டு இருக்க, எல்லாம் ஒரு அளவு தானே அவனு கிளம்ப. என்னோட ஒப்பீனியன் யூகி வந்து கிறிஸ்டல் கிளியர், அவளோட பாதையில் மற்றவங்க பேசின மோசமான வார்த்தையை அவள் கேட்க வேண்டியதில்லை. பீப்புள் எல்லாருமே ஒரு எம்டி கிளாஸ் தான், அவங்கள மற்றவங்க ஸ்க்ராட்ச் பண்ணி வேஸ்ட் பண்ணுறாங்களா இல்லை அழகாகிறாங்களா தான் முக்கியம். என்னைய பொறுத்த வரைக்கும் நான் எப்பயும் அவளை பார்த்துக்கிட்டே இருக்கணும், அவளோட பியூட்டிஃபுல்லான ரியாக்ஷன், அவளோட எக்ஸ்பிரஷன், அது மட்டும் இல்லை அவளால் நான் சரி பிடிக்கப்பட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன ரொம்ப டவுனாக இறங்கிட்டான் அவன், என்ன பேசுறான்னு அவனுக்கே புரியலையோ. ஹலோ கடை எது க்ளோஸ் பண்ணிட்டீங்களா கேட்க, அதெல்லாம் இல்லை வாங்க என்னோட வீட்டில் தான் இருக்க போறான்னு சொல்ல, காலேஜ் லைஃப்ல அப்படி தான் இருக்கும். இட்ஸு யூகே பிடிச்சிட்டு நான் கொஞ்சம் அவள்கிட்ட பேசணும், இந்த ஸ்னோ இப்போ வந்துட்டு இருக்கு, காலையில் வந்து நல்லா இருந்திருக்குன்ற மாதிரி சொல்ல, நாங்கள் ரெண்டு பேரும் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி கேட்க அவன் தும்మ ஆரம்பிக்கிறான். ஸ்கார்ஃபை தர இவனும் அவனை பிடிச்சிட்டு வாமா இருக்கு, நீ வரதுக்கு முன்னாடி இந்த வெதர் ரொம்ப நார்மலாக இருந்துச்சுல அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிப்பு கிளம்பும் போது உன்னை பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன், இதை நான் எழுதுனேன்னா அவன் என்னை திரும்பி பாப்பா அப்படின்னு சொல்ல அவளும் பார்க்குறா. அந்த சைனை வச்சு அவன் என்ன சொல்ல வரான்னு புரியுதா, நான் அவனுக்கு சொல்லிக் கொடுத்தரல. யூகி நம்ம கப்புள்ஸ் ஆகிடலாமா அப்படின்னு அவனும் கேட்க, ரெண்டு பேரும் கப்புள்ஸாக மாறணுமா ஏன் அப்படின்னு அவளும் கேட்க, ஏன்னா எனக்கு உன்னோட வெளில போக பிடிச்சிருக்கு. அவளும் ஏன்னு கேட்க, நான் நிறைய இடத்துக்கு போவேன், நிறைய பேர் மீட் பண்ணுவேன், ஆனால் அவங்கெல்லாம் நீ கிடையாது. அவளோட விஷனும் கொஞ்சம் பிளர் ஆகுது, என்னோட லிப்ஸை உன்னால் ரீட் பண்ண முடியுதா? அவ்வளோ லைட்டாக கண்ணை துடைக்க, எனக்கு நீ வேணும் யூகி, இதுக்கு நீ ஓகே சொல்லுவான்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவனும் சொல்ல, இச்சோமி அப்படின்னு யோசிச்சுட்டு அவளும் தலையாட்டுறா. ஓகே கூல் அப்படின்னு அவனும் சொல்ல, இப்போ அவன் என்னதான் சொல்ல வரான்னு அவளும் யோசிக்க, நான் இன்னும் நிறைய சைன் கற்றுக்கிறேன் யூகி அப்படின்னு அவனு சொல்கிறான். மேலே கையை போட்டுட்டு வர, என்னடா கை போட்டிருக்க, நாங்கள் ரெண்டு பேரும் அவுட்டிங் போகிறோன்னு சொல்ல, என்ன நிஜமாக சொல்கிறீங்க, சேர்ல வந்து உட்காந்துருக்க, ஏன் மூணு பேர் ஒரே இழுக்குள்ளே உட்காந்துருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை யூகி சூப்பர் அப்படின்னு அவளும் வாயை மறைக்க, அவளுக்கு வாயை மறைச்சா தெரியாது. ஹிட்ஸுன்னு சொல்ல பீர் எடுத்துருவா. சூடா அவுட்டிங் போகிறதெல்லாம் பெரிய விஷயம், நார்மலாக உன்னைய பொறுத்த வரைக்கும் என்ன அர்த்தம்னு அவளும் கேட்க, யூகி சூப்பர் அப்படின்னு அவளும் கொஞ்சிக்கிட்டு இருக்க, இங்கே என்ன நடந்துகிட்டு இருக்கு, அவன் ரொம்ப எனர்ஜியாக இருக்கான்னு சொல்ல, சரி கிளம்புவான் அப்படின்ட்டு அவனும் எந்திரிக்க, நாங்கள் இன்னும் நிறைய பேச வேண்டியிருக்குன்னு சொல்ல, யூகி பத்து மணிக்கு நான் வீட்டில் இருக்கணும் அப்படி தானே, நாங்கள் தான் சொன்னோமே அவன் என் வீட்டில் தான் இருக்க போறான்ட்டு, ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் வெளில இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல. அவளும் ஆமான்னு சொல்ல, அப்படின்னா நான் உன் வீட்டுக்கு இவ்வளோ கூட்டு போகிறேன், ஐயா நீ இன்னும் கூட்டு போன்னு சொல்ல, ஆ போகலாம், உன்கிட்ட யாரோ கீ தந்ததா யூகி கவலைப்பட்டான்னு சொல்ல, அதுவா போகலான்னு சொல்லிட்டு அவளும் சொல்ல, ரின்னு கூட வரலையா. அடுத்த சீனில் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா போகிறதுல சந்தோஷம் தான், நானும் கொஞ்சம் நேரத்தில் வந்துருவேன்னு சொல்ல, பாஸோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறா போல அப்படின்னு அவளும் சொல்ல, ஏம்மா என்கிட்ட கீ தந்ததை பற்றி கவலைப்படாத, அவள் என் அப்பார்ட்மெண்ட்ல இருந்தா இன்னுமேட்டு அப்படி நடக்காதுன்னு சொல்ல, அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் எந்த அளவுக்கு இருக்குன்னு எனக்கு புரியுது, என்னால் எதுவும் ஆயிடக்கூடாது, அப்புறம் என் வேர்ல்டு மாதிரி அவன் வேர்ல்டு சின்னதாக எனக்கு விருப்பம் இல்லைன்னு யோசிக்க, இன்னொரு மெசேஜ் வந்திருக்கு, ஓசி தான் மெசேஜ் பண்ணியிருக்கான், என்னை சேவ் பண்ணி வச்சுக்கோன்னு சொல்ல, நான் நடந்ததெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு நான் லேட்டாக சேவ் பண்ணிக்கிறேன்னு வைக்க, அவன் கையை பிடிச்சி கூட்டு போகிறான். அவன் என் கையை பிடிச்சி கூட்டு போகிறான், முன்னாடி இழுத்துட்டு தான் போவான். அப்போ அவன் பண்ண சைனை யோசிச்சு பார்த்துட்டு எனக்கு இப்போ வீட்டுக்கு போகிற மாதிரியே ஃபீலிங் இல்லை அப்படின்னு அவளும் யோசிக்கிறா. இன்னொரு சைடு அவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு அவுட்டிங் போவாங்கன்னு நான் நினச்சே பார்க்கல, ஆனால் இச்சோமி எப்பயும் போல தான் இருக்கான், அதை நினச்சாதான் கவலையாக இருக்குது தெரியுமா, அவன் ஆக்சுவலாக க்ளவுட் லைன்ல தான் நினைக்கிறேன், அதை அவன் மறைச்சாலும் அவன் மூஞ்சில நல்லா தெரியுதுன்னு சொல்ல, நல்ல கபிள்ஸ். என்னங்க நின்றுட்டு இருக்கான். இச்சு எங்க கேட்க அவன் வெளில போயிட்டான். சரி நான் கிளம்புறேன், என்ன வேறு எதுவும் வேணுமா? இல்லை இல்லை நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. என்ன நடந்து போகிறத காட்டி அப்படியே சீனை கட் பண்ணுறாங்க. என் கூட வந்ததுக்கு நன்றி, ட்ரிப்பு பார்த்து போயிட்டு வாங்கன்னு சொல்ல, என்கிட்ட பாஸ்போர்ட் இருக்கான் அவனும் கேட்க, என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்ல, உன்னை எடுத்துக்க நான் உன்னை கூட்டு போறேன்னு சொல்ல, என்னால் அவன் கூட போக முடியாதுன்னு யோசிச்சுட்டு ஓகே நான் பண்ணுறேன், பணமும் சேர்த்து வைக்கிறேன்னு சொல்ல, சரி நான் கிளம்புறேன்னு அவனும் சொல்ல சரின்னு சொல்கிறா. அவளும் பாய் பாய் சொல்ல இவனும் பாயின்ட்டு போகிறான். அண்ட் அவள் படிக்கட்டில் ஏற ஆரம்பிக்க யூகி அப்படின்னு கூப்பிடுறான். அவளும் அந்த கதவை திறக்க இந்த கை என்னை பிடிச்சிருக்கு, அந்த கண்ணு என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கு. இப்போ நான் ஒரு புது உலகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் பார்க்குறது மட்டும் நீ பார்க்கணுன்னு எனக்கு விருப்பம் இல்லை, அதனால நான் வந்துட்டு சொல்ல மாட்டேன். ஆனால் நான் உன் ஃபேஸை பார்த்தோன்னே லவ் லவ்லுன்ட்டேன். இன்னைக்கு பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபஸ்ட்டில் நம்ம ரெண்டு பேரும் உலகமும் ஒன்றாயிருச்சு அப்படின்னு சொல்ல இந்த எபிசோடு முடிக்கிறாங்க. ஸோ இந்த எபிசோட் நல்லா ஃபீல் குட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம Telegram சேனல் லிங்க்கும் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், வேணா ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த எபிசோடில் மீட் பண்ணுறேன். Bye guys.